திருப்போ திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி உள்ள அந்த அலு கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்திருக்கிறார். என்னங்கடா சொல்ல வரீங்க? ஒரு கட்சியில எந்த பொறுப்பும் இல்லாதவர், அடிப்படை உறுப்பினர் இருக்கா இல்லையான்னு தெரியல, கட்சியவே மொத்தமா சீமான் குடும்பத்துக்கு அடகு வச்சுட்டீங்களா? மனைவி என்ற ஒரே தகுதியாக மட்டும் இருந்தால் இப்படிலாம் நடக்கும், இந்த அயோக்கியத்தில் நடக்கும்னு சொல்லிட்டு அன்னைக்கு பொங்கோ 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 பொங்கோன்னு பொங்குன இந்த மாமா பையன் மஞ்சப்பொடி மாமா சாட்டை. இப்ப நீ என்னடா பண்ண போற?
என் மனைவிட்ட போய் யாராவது சிபாரிசு போய் நிற்பாங்க அண்ணாட்ட சொல்லி. ஆனா இன்னைக்கு ஒரு அமைச்சர் இல்லாத, கட்சியிலேயோ ஆட்சியிலேயோ எந்த பொறுப்பும் இல்லாத இது கட்சியாடான்னு சொல்லி பல பேர் கேட்கறான்.
முன்வைக்கிறேன். தென்மண்டல செயலாளராக மாநில கட்சியின் மிக முக்கியமான ஒருங்கிணைப்பாக இருந்த அண்ணன் வெற்றிக்குமரன் அவர்கள் வெளியேறினார் என்பதை இந்த தருணத்தில் சொல்லிக் கொள்வது சால பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். குறிப்பா கறிக்கஞ்சி ஒரு முத்தி போச்சு, அதனால அது வெளியேறக்கு வாய்ப்பு கம்மி. அது வெளியேறினாலும் வெளியேறும். ஆனால் ஒரே ஒரு அயோக்கிய நாய் இந்த மஞ்சப்பொடி மாமா யாரு சாட்டை துரைமுருகன் மட்டும் வெளியேறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒருவேளை சீமான் வெளியேறினாலும் வெளியேறலாம் என்று நான் நினைக்கிறேன். அந்த அடுத்து பார்த்தீங்கன்னா தனசேகரன் ஒருத்தர், அவர் மிக முக்கியமான பொறுப்பாளர், அவரும் வெளியேறியிருக்கிறார். இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் என்ற முத்துசாமி, இவர் வந்து சென்னையில மிக முக்கியமான தியாகராய தொகுதிக்கு வந்து பொருளாளர் இருந்தவர், அவரும் வெளியேறியிருக்கிறார். அதாவது சரியாக சொல்ல வேண்டுமானால் இன்னொரு பிரேமலதா உதயமாகிவிட்டார். அப்ப அடுத்து விஜயகாந்தை நாம் நினைவு கொள்ளலாம் என்பது எந்த ஒரு மாறுபட்ட ஒரு என்ன சொல்றது ஒரு பெரிய தொலைநோக்கு பார்வையெல்லாம் தேவையில்லைங்க, அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். பொதுச் செயலாளராகும் kayalvizhi seeman, தெரித்து ஓடும் தம்பிகள், கதறிக்கொண்டிருக்கும் தலைமை நிர்வாகிகள், பொறுக்க முடியாமல் வெறுத்து வெளியேறி கொண்டிருக்கும் மிக முக்கியமான நிர்வாகிகள் தம்பிகள். வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் தவம். இன்னைக்கு பார்க்க போற மிக முக்கியமான அரசியல் நிகழ்வுங்க. ஏன்னா தமிழ்நாடு, குறிப்பாக இந்தியா, இந்திய ஜனநாயகம் என்பதே ஒரு முதலாளித்துவ ஜனநாயகம் தான். இது உலகறிந்த விஷயம். ஆனாலும் கூட இங்க பேசக்கூடிய இடதுசாரிகள் தொடர்ந்து வந்து அதை மறுத்து வந்தாலும் மண்ணுக்கேற்ற மார்க்சியத்தை இங்க வந்து நடைமுறைப்படுத்த விளைவை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆக இந்தியாவில் முழுக்கவே இருப்பது முதலாளித்துவ கட்சிகள் தான், நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் குறைந்தபட்ச ஜனநாயகம், குறைந்தபட்ச முதலாளித்துவ ஜனநாயகம் வேண்டும் என்பதிலும் தெளிவாக இருக்கிறோம். ஜனநாயக அரசியல் குறைஞ்சபட்சம் ஒரு ரிலீஃபை தருது, ஒரு லிபரல் ஆன ஒரு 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 அரசை நம்ம எதிர்பார்க்க முடியுது. குறிப்பாக தனிநாடு கேட்க முடியாவிட்டாலும் மாநில சுய உரிமைங்கிற ஒரு மிக முக்கியமான கோட்பாடு இருக்கு இல்லையா? அது மாதிரி சில விஷயங்களை வரவிருக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். எந்த மாதிரியான காலகட்டத்தில் இருக்கிறோம் என்பது மிக முக்கியமானது. அதுவும் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒன்றிய அரசு, குறிப்பாக பாசிசம், பார்ப்பனியம் நேரடியாக தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது.
ஒன்றிய அரசாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த மாதிரியான சமயங்கள்ல நம்ம பெரிய பெரிய விமர்சனத்தை பெரிய தலைகள் மாற்றத்தை நிகழ்த்த முடியாவிட்டாலும் வெல்லும் ஜனநாயகம் சொல்லி தொல் திருமாவளவன் நடத்துகிறார். மாநில உரிமையை மீட்போம் என்று திமுக ஒரு ஒரு பக்கம் மாநாடு நடத்துகிறது. இன்னொரு பக்கம் ஜோடோ நியாய யாத்ரா அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி நாடு முழுக்க இந்தியா முழுக்க யாத்திரையை தொடங்கியிருக்கிறார். இதெல்லாம் குறைஞ்சபட்சம் வரவே வரவேற்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும் தயவு செய்து மறக்க வேண்டாம். ஏனென்றால் முன் எப்பொழுதும் இல்லாதை விட இப்பொழுது ஒரு அபாயகரமான காலகட்டத்தில் வாழ்ந்திருக்கிறோம் என்ற பிரங்கை இருக்குமாயின் அது ஒவ்வொரு இந்தியனாக இருக்கட்டும், தமிழனாக இருக்கட்டும், இடதுசாரியாக இருக்கட்டும், சமூக நீதி செயல்பாட்டாளராக இருக்கட்டும், மனித உரிமை செயல்பாட்டாளராக இருக்கட்டும், ஊடகவியலாளராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இதைத்தான் ஒரு தற்காலிக தீர்வுக்காவது ஏற்பார்கள் என்பது உண்மை திண்ணம். இதை ஏன் சொல்ல வரேன்னு புரியும். ஏன்னா வாரிசு அரசியல் கூடாது கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல பேசியிருப்பதை பார்த்திருப்பீங்க. பல குறிப்பா முதலாளித்துவ கட்சியிலே ஒரு முதலாளித்துவ கட்சி இன்னொரு முதலாளித்துவ குற்றம் சாட்டு. அப்படி தார்மீக ரீதியாக இந்தியாவில் எவனாவது ஒருத்தன் வாரிசு அரசியலை எதிர்த்து பேசுகிறேன் என்று சொன்னால் ஒன்று அவன் முட்டாளாக இருக்க வேண்டும், அல்லது அவன் நூறு சதவீதம் அயோக்கியனாக இருக்க வேண்டும். இது ரெண்டை தவிர வேற வழியே இல்லைங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா வேற வழி இல்லை. இந்தியாவில் முதலாளித்துவ கட்சிகள் அது அப்படித்தான் தொடரும். இடதுசாரி கட்சிகள் விதிவிலக்காக இருக்கின்றன. கூட அங்கே கூட சில விமர்சனம் எழு எழுந்தாலும் கூட குறைஞ்சபட்சம் தலைவரை தேர்ந்தெடுப்பு தேர்ந்தெடுப்பதில் பொதுச்செயலாளரை தேர்ந்தெடுப்பதில் அங்கு ஒரு ஜனநாயக உட்கட்டமைப்பு இருக்கிறது என்பது மாற்றுக்கருத்தல்ல. ஆனால் முதலாளித்துவ கட்சிகளாக இருக்கக்கூடிய, நான் சொல்றது நேற்றைக்கு நேற்று சீமான் கட்சியிலிருந்து, திமுகவிலிருந்து, காங்கிரஸிலிருந்து பல்வேறு கட்சிகள்ல இதான் நிலைமை. அதாவது நீங்க பிஜேபி சொல்லலாம், உடனே தலைவர் பொருளாளர் அங்க மாறுறாங்கன்னு, அந்த கிடப்பு கிடையவே கிடையாது. ஒருபோதும் அதன் தலைமை பண்பு மாறாது, பார்ப்பனத்தின் தலைமை பண்பு மாறாது. குடும்ப அரசியலை காட்டிலும் வாரிசு அரசியலை காட்டிலும் மிக கொடுங்கோலான ஆட்சிக்கு இன்னைக்கு கொடுங்கோலான துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதுக்கு காரணம் என்னன்னா மத்தியில் ஆளக்கூடிய பார்ப்பனிய தலைமையிலான ஆட்சி. அது பிஜேபிக்கு யாரு வேண்டாலும் தலைவர் செயல் பொருளாளர் ஆகலாம், ஆனால் அதன் தலைமையை, ஆர் எஸ் எஸ் தலைமையை கைப்பற்றவே முடியாது. அதுக்கு நல்ல உதாரணம் இப்பொழுது ராம ராமர் கோயிலை திறந்து வச்சார்ல மோடி. உண்மையிலே இந்த நாட்டின் பிரதமர் மோடியா அல்லது மோகன் பகவத்தா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு அவருக்கு எந்த ஒரு அரசியல் பதவியும் கிடையாது. ஒரு அமைப்போட தலைவர், அவ்வளவுதான். ஆனா அவர் கொடுக்கப்படுகிற மரியாதை, பார்ப்பனர்களால் கொடுக்கப்படுகிற மரியாதை பிரதமரை மோடியை காட்டிலும் மோகன் பகவத்துக்கு வழங்கப்படுகிறது. இதுவே பார்ப்பனை தலைமை விட்டு பிஜேபி ஒருபோதும் விலகா என்பதற்கான ஒரு நல்ல சான்று. இப்ப என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒன்றும் இல்லைங்க. இந்த வாரிசு அரசியலில் குறிப்பாக மு க ஸ்டாலின், கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, இப்படி வாரிசா பீடம் நல்லாவா இருக்கு அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அது அதன் தொடர்ச்சி இப்ப வேற எங்கேயும் நடக்கல. அண்ணன் சீமான் அவர்களின் வீட்டிலிருந்து ஒரு பூகம்பம் வெடித்துள்ளது.
நற்செய்தி வெடித்துள்ளது. தம்பிகளுக்கு ஒரு கொண்டாட்டமான செய்தி வெடித்துள்ளது. குறிப்பாக சரியாக சொல்ல வேண்டுமானால் இதை சிந்திப்பதற்கு, இதை சொல்லுவதற்கு தொலைநோக்கு பார்வை தேவையில்லை, தீர்க்க தரிசனவாதியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இதுக்கு தீர்க்க தரிசனம் என்ற ஒன்ற வார்த்தையே தேவையில்லை. சாதாரண அரசின் நுனிப்புல் மேய்வோன் கூட, அதுவும் குறிப்பாக ஜோம்பியாக இருக்கக்கூடியவர்களுக்கு மூளை கொஞ்சம் சற்று மழுங்கி போனவர்களுக்கு தெரியும். நாம் தமிழர் கட்சியின் மிக முக்கியமான உயர்ந்த பதவியான பொதுச் செயலாளர் பதவிக்கு kayalvizhi வருகிறார், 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 பராக் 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 என்று சொன்னால் அது மிகையாகாத நண்பர்களே, ஆகத்தான் போகிறது. பொறுத்திருந்து பாருங்கள். சரி, எப்படி உறுதியா சொல்றீங்கன்றதுக்கு பொதுச் செயலாளராகும் kayalvizhi seeman, தெரித்து ஓடும் தம்பிகள், கதறிக்கொண்டிருக்கும் தலைமை நிர்வாகிகள், பொறுக்க முடியாமல் வெறுத்து வெளியேறி கொண்டிருக்கும் மிக முக்கியமான நிர்வாகிகள் தம்பிகள். கொஞ்சம் நஞ்ச அந்த மூளையில நரம்பு கொஞ்சம் டச் இருந்தா கூட ஓடுவாங்க இல்லையா வெளியில, அந்த மாதிரி தெரித்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஓடுவதற்கு மிக முக்கியமான காரணமாக, எனக்கு சோர்ஸ் சொல்ல வேண்டியதில்லை, நானே சொல்றேன், உறுதியா சொல்றேன், நிலையா சொல்றேன், இன்னைக்கு டிக்ளேர் பண்ணி வச்சுக்கோங்க, உறுதியாக நிச்சயமாக நாம் தமிழ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஆகிறார் யார்? kayalvizhi அவர்கள். அதாவது சரியாக சொல்ல வேண்டுமானால் இன்னொரு பிரேமலதா உதயமாகிவிட்டார். அப்ப அடுத்து விஜயகாந்தை நாம் நினைவு கொள்ளலாம் என்பது எந்த ஒரு மாறுபட்ட ஒரு என்ன சொல்றது ஒரு பெரிய தொலைநோக்கு பார்வையெல்லாம் தேவையில்லைங்க, அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அடுத்த பிரேமலதா ரெடியாகிவிட்டார், அடுத்து விஜயகாந்த் சீமானும் ரெடியாகிவிட்டார். இதுதான் உண்மை. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்ன்றது அரசியல் புள்ளி விவரங்கள், அரசியல் ஆய்வறிந்தவர்கள், அரசியல் ஆய்வாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் எல்லோருக்கும் தெரியும் தெரியும் நடக்க போவது என்னவென்று. சரி, இப்ப என்ன நடந்துச்சு, ஏன் இப்படி இப்படி போட்டு உடைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா ஒரே ஒரு விஷயம் தாங்க. மிக முக்கியமான நிர்வாகியாக, குறிப்பாக அண்ணனின் நிழலாகவே பயணித்த புகழேந்தி என்கிற மிக முக்கியமான பொறுப்பாளர் அதை விட்டு வெளியேறியிருக்கிறார். நீங்க நல்லா பல பிரஸ் மீட்ல பார்க்கலாம், அவர் கூட இருப்பார். அவர் சமீபத்தில் வெளியேறிக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா தனசேகரன் ஒருத்தர், அவர் மிக முக்கியமான பொறுப்பாளர், அவரும் வெளியேறியிருக்கிறார். இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் என்ற முத்துசாமி, இவர் வந்து சென்னையில மிக முக்கியமான தியாகராய தொகுதிக்கு வந்து பொருளாளர் இருந்தவர், அவரும் வெளியேறியிருக்கிறார். ஆஹ் தனசேகரன் வெளியேறியிருக்கிறார், ஆஹ் புகழேந்தி. அடுத்து மிக முக்கியமாக ரெண்டு மிக முக்கியமான தலைகள் குறிப்பாக ஆஹ் வெளியேறுவதற்கான வாய்ப்பு சூழல் இருக்கிறது என்று தெரிகிறது. உள்ளே என்ன சொல்றது, ஒரு சடுகுடு ஆட்டம், க அரசியல் கபடி நடந்து கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சிக்குள். அவர்களும் இருவர் மிக முக்கியமானவர்கள். இதே மாதிரி அவருடைய நிழலாக பின்தொடர்ந்தவர்கள் வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்கிறேன், யார் வெளியேறினாலும் சீமான் மணி மனைவி kayalvizhi வெளியேற மாட்டார். அது ஏன் என்று உங்களுக்கே தெரியும். அதே போல் ஆஹ் கறிக்கஞ்சி கொஞ்சம் சற்று யோசிச்சால் என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. கறிக்கஞ்சி முத்தி போச்சு, அதனால அதுவும் வெளியேறதுக்கு வாய்ப்பு கம்மி.
அது வெளியேறினாலும் வெளியேறும். ஆனால் ஒரே ஒரு அயோக்கிய நாய், இந்த மஞ்சப்பொடி மாமா யாரு, சாட்டை துரைமுருகன் மட்டும் வெளியேறுவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஒருவேளை சீமான் வெளியேறினாலும் வெளியேறலாம் என்று நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சாட்டை தனது நங்கூரத்தை, தனது அஸ்திவாரத்தை, தனது அயோக்கியத்தனத்தின் விளைவாக பல ஆடியோ வீடியோக்களை கையிருப்பு வைத்துள்ளார். அது சீமான் வெளியேறது ஒண்ணுதான், கிட்டத்தட்ட சாட்டை துரைமுருகன் அந்த வீடியோ வெளியேறது ஒண்ணுதான், ஆடியோ வீடியோக்களை. அதனால் ஒருபோதும் சாட்டை மாமா மட்டும் வெளியேற வாய்ப்பே கிடையாது என்பதை மட்டும் தெள்ள தெளிவாக தொலைநோக்கு பார்வையோடு ஒரு தீர்க்க தரிசன பார்வையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்று, இப்ப கயல்விழி பொதுச் செயலாளராவது உறுதியா? ஆம், உறுதி, எந்த குழப்பமும் கிடையாது. அவர் பொதுச் செயலாளர் ஆவார் என்ற ஒரு நிலைப்பாட்டில்தான், குறிப்பாக தடா சந்திரசேகர் இறந்த பிறகு நடந்த புகைச்சல் தான் கட்சி வட்டாரத்தில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. கட்சி வட்டாரத்தில் ஒரு என்ன சொல் சாணக்கியத்தனத்தோடு யாருக்கால யாரை வாடுறங்கிற தகுதித்த வேலையெல்லாம் வந்து நம் நடந்தது. ஆனால் அதற்கு ஒருபோதும் அசைந்து கொடுக்காத சீமான் தனது மனைவியை பொதுச் செயலாளருக்கு உறுதி காட்டின் விளைவாகத்தான் மிக முக்கியமாக சொல்கிறேன், ஒரு ஒரு கருத்தை ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். தென்மண்டல செயலாளராக மாநில கட்சியின் மிக முக்கியமான ஒருங்கிணைப்பாக இருந்த அண்ணன் வெற்றிக்குமரன் அவர்கள் வெளியேறினார் என்பதை இந்த தருணத்தில் சொல்லிக் கொள்வது சால பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். குறிப்பாக பச்சையாக நேரடியாக சரியாக சொல்ல வேண்டுமானால் கயல்விழியும் சாட்டை துரைமுருகனும் தான் வெற்றிக்குமரன் வெளியேறுவதற்கு மிக முக்கியமான காரணம் என்கிற பெரும் குற்றச்சாட்டு இல்லை, ஒரு சாதாரண குற்றச்சாட்டை சாதாரண சகஜமாக தெரிந்த விஷயத்தை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்று. இப்ப இந்த சாட்டை பல நேரங்கள்ல நியாயம்டா, நீதிடா, அதுடா, இதுடா அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா? ஏழை இப்ப நீ என்னடா பண்ண போற? நான் என்ன கேட்கிறேன்னாக்க, ஏன் உன் நோக்கம் என்னன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் உனக்கு உன்கிட்ட இருந்து ஒரு பதிலை வாங்கணும் இல்லையா, அதுக்காகத்தான் சொல்றேன். இப்ப நீ என்ன செய்ய போற? இப்ப சமீபத்த ஒரு ஒரு இந்து அறநிலையத்துறை நிகழ்ச்சியில ஸ்டாலினுடைய மனைவி அவங்க கலந்துக்கிட்டாங்க. எதற்காக? ஒரு விழாவில் கலந்துக்கிட்டாங்க. அதற்கு அவர் சில மரியாதை செய்யப்பட்டு வச்சுங்களேன். அப்ப அவன் பொங்கு பொங்குன்னு பொங்குனான், பாத்தியா இந்த அரசியல் மகனை இறக்குனாங்க, இப்ப பொண்டாட்டி எந்த கட்சியிலையும் கட்சியில எந்த பொறுப்பும் இல்லாத எந்த பதவியும் வகிக்காத மனைவி என்ற ஒரே தகுதியாக மட்டும் இருந்தால் இப்படிலாம் நடக்கும், இந்த அயோக்கியத்தில் நடக்கும்னு சொல்லிட்டு அன்னைக்கு பொங்கோ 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 பொங்குன்னு பொங்குனேன் இந்த மாமா பையன் மஞ்சப்பொடி மாமா சாட்டை. இப்ப நீ என்னடா பண்ண போற? இப்ப உன் அண்ணியார் சீமானின் மனைவி கயல்விழியார் என்ன செஞ்சிருக்கா தெரியுமா? திருப்போ திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி உள்ள அந்த அலு கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்திருக்கிறார். என்னங்கடா சொல்ல வரீங்க? ஒரு கட்சியில எந்த பொறுப்பும் இல்லாதவர், அடிப்படை உறுப்பினர் இருக்கா இல்லையான்னு தெரியல, கட்சியவே மொத்தமா சீமான் குடும்பத்துக்கு அடகு வச்சுட்டீங்களா? இல்ல கட்சியை வித்துட்டீங்களா? இல்ல சீமான் கட்சி கயல்விழி தான் அந்த கட்சியா?
என்னடா யாரா அந்த கட்சியோட ஒருங்கிணைப்பாளர்? என்ன மானாவுக்குடா இப்போ வந்து சரியாக சொல்ல வேண்டுமானால் கயல்விழி வந்து ஒரு ச- சட்டமன்ற கட்சி கட்சி அலுவலகத்தை திறந்து வைக்கிறாருன்னா அது என்னடா நடக்குதுங்க? அப்ப வாரிசு அரசியல் என்பது உறுதியாகிவிட்டது. பொதுச் செயலாளர் ஆகப் போகிறார் என்பது உறுதியாகிவிட்டது. ஒருவேளை பொதுச் செயலாளர் ஆனாலும் கூட அது வெளியேறாத பல ஜோம்பில் இருக்கத்தான் போகிறார்கள். அது எந்த மாற்று கருத்துல எங்க அதாவது ஸ்டாலின் மகன் என்ன சொல்ல அன்னைக்கு ஸ்டாலின் மகன் உதயநிதி வரலாம், ஆனால் எங்க அந்நியார் kayalvizhi வரக்கூடாதா அப்படின்னு கேட்பாங்க. இவங்க எந்த திசையில வந்தாலும் முட்டு கொடுப்பாங்க. ஏனால் இவர்கள் மூளையற்றவர்கள், சிந்தனை மலடுகள், மூளையில் சற்று கூட நரம்பு இல்லாதவர்கள். அவர்கள் அப்படித்தான் சொல்லுவார்கள். எது எப்படியோ ஒரு விஷயம் மட்டும் தெளிவாகிவிட்டது. நாம் தமிழர் கட்சியின் அடுத்த பொதுச் செயலாளர் தம்பிகள் செத்தாலும் சரி, கதறினாலும் சரி, கட்டி பிடிச்சி அழுதாலும் சரி, முட்டிக்கிட்டாலும் சரி, குண்டா சொல்லி குதிரை ஓட்டினாலும் சரி, ஒருபோதும் நடக்கப் போவதில்லை. உறுதியாக ஆகிறார் ஆகிறார் நாம் தமிழர் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஆகிறார் kayalvizhi seeman அவர்கள். தொடர்ந்து பார்ப்போம், ஜோம்பிகள் தம்பிகளாக மாறுகிறார்களா? தம்பிகள் நாளைய தலைவராக மாற வாய்ப்பு இருக்கிறதா? அல்லது kayalvizhi seeman தான் அடுத்த பிரமலதா என்றால் seeman விஜயகாந்த் ஆவதை யாராலும் எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது என்பதை மட்டும் தீர்க்க தரிசனமாக தொலைநோக்கு பார்வையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.